திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலே பயனேகொல் வாலறிவன் நற்றாற்றொரலனே மலமிசை ஏகினார் வானடி சேர்ந்தார் இல்லமிசை நீந்துவாவார் வேண்டிதை வேண்டாமை இல்ல நடி சேர்ந்தார்க்கு யாதும் இருண்பை இல. இருள் சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் பிறர்கழிந்தால் மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தார் பொய்தி ஒழுக்க நெறி நின்றார் நின்றுவாவார் தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறம் கோளில் பொறியில் குணமினவே என் குணத்தார் தாளை வணங்காம் தலை பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தற் உருவனடி சேராதார் வான் சிறப்பே. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமேதான் என்று வனப்பாட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாக்கு துப்பாய தூவுமழை விண்டென்று பொய்ப்பு வில்லதே உலகத்தே கொன்னென்று வரட்டு பசி ஏரி நுளார் உழவ புயலென்னோ வானி வருநுண்ணிக்கா கெடுப்பதோர் கெட்டாக்கு சாதாய் மற்றங்கள் கெடுப்பதும் எல்லாம் மழை இஃபம்பே தொலைவிரு எல்லாம் மற்றங்கள் பஃபம்போ தனை காந்தல் அரிது நனங்காதலோ தனிமை கொன்றும் தழிந்து லிலி தான் நல்லாளாகிவிடு செறப்போது பூசனை செல்லாது வானம் அழகுமே வனக்கொன்னீண்டு தாவம் தவமிருண்டு கண்காவியனுலக வானம் வழகாதினே நீரெண்டு அமையாது உலகினை யாயாக்கொல் வானின்று அமையாது ஒழுக்கு நீத்தா பெருமை ஒழுக்கட்டு நீத்தா பெருமை விழுப்பத்து வேண்டோ பண்ணும துணிவு துறந்தா பெருமை துணை கூறி வையத்தே இருந்தாரை என்று கொன்றுட்டு.
இருமை வகை தெரிந்து ஈண்டற பூண்டார் பெருமை பெருங்கிற்று உலகு. ஒளநென்னும் தோட்டிய ஓரெண்டு காப்ப வரவெண்டு வைப்பிக்கொள் வித்த ஐந்தவித்தான் ஆத்தால் அதிசமலா கோமாளிந்தரனே ஃபாரோ கரி ஃபே கரிய ஃபேவா பெரிய ஃபிரிய ஃபே கரிய ஃபேகலாதத் ஃபுவை ஒளி உருவோ ஃபை ஆட்டமேண்டு அஞ்சு வகை தெளிவா காற்றே உலகு. நிலைமொழி மாதா பெருமை நிலத்து வளைமொழி காட்டிவிடும் குளமேல குன்றேறி நின்றா வெகுளி கடமையோ காற்றல்லடிது அந்தனா என்ப மரபு மற்றவையக்கோ செந்நன்மை பூந்தகலாம் அறன் வரி உறுத்த செருப்பெண்ணோ செல்பவோ நீ எந்தோ அத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயர்க அத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறுத்திலி உங்கிலை கேடு ஒல்லோ வகையா அறிவின ஓவாதே செல்லும்ப எல்லாம் செய்ய மந்துக்காய் மாஃபிலாய் நாத அனைத்தரன குலன் நிரபிர அதிகார அகவே குழி உன்னால் சொல்லாங்க இல்லுக்காய் எந்திரம் அந்தரிவாய் என்னாத அறம் செய்க மற்றது புறத்த புகழும் இல செய்பாலதோலு மலனு ஒருவர்க்கு பலதோலு மலி. இல்வாழ்க்கை இல்வாழ்வாள் என்பான் இலவுடைய உவர்க்கு இல்வள என்பான் துணை தென்புற்கதை எழுந்தொக்க தானேன்றாங்க ஐம்பது தழுவோல தலை பழஞ்சி பார்த்தோம் உடைத்தாயே இவ்வாழ்க்கை பழஞ்சே நன்றும் ஏ அன்பும் மரணம் உடைத்தாயே வாழ்க்கை பழஞ்சே நன்றும் ஏ அன்பும் வளனும் உடைத்தாயே வாழ்க்கை நூல்பலிலுமை உடைத்து. Thank you.